இன்னைக்கு கரூர் விஜய் பரப்புரையில நடந்த சம்பவம் தான் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்குங்க. ஏன்னா விஜய் அவர்களோட பரப்புரையில கிட்டத்தட்ட கூட்ட நெரிசல்னால முப்பது பேர் வரைக்கும் உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதுல ஒரு சோகமான செய்தி என்ன அப்படின்னா, இதுல நிறைய அப்பாவி குழந்தைங்களும் உயிரிழந்திருக்காங்க. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன சொல்றதுனே தெரியலங்க. இப்ப இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா இதுக்கு வந்து மெயின் காரணமே விஜய் அவர்கள் பண்ண பெரிய தவறு தாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து என்ன பிளான் இருந்துச்சு அப்படின்னா, விஜய் அவர்கள் எட்டே முக்காலுக்கு நாமக்கல்ல அவரோட ஸ்பீச்சை தொடங்குற மாதிரி வந்துருந்துச்சு. ஆனா விஜய் அவர்கள் இன்னைக்கு அவரோட வீட்டுல இருந்தே எட்டரை மணிக்கு தான் வந்து கிளம்புனாரு. இதனால அவர் நாமக்கல்ல வந்து எப்ப ஸ்பீச் கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா ரெண்டரை மணிக்கு தான் அவரோட ஸ்பீச்சே வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. இதனால அவர் கரூர்ல பன்னெண்டு மணிக்கு வந்து இன்னைக்கு ஸ்பீச் கொடுக்குற மாதிரி வந்துருந்துச்சு. ஆனா அவர் வர்றதுக்கு லேட் ஆகி ஏழு மணிக்கு மேலதான் இன்னைக்கு வந்து ஸ்பீச்சே வந்து கொடுத்தாரு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, விஜய் அவர்கள் கரெக்டா டைமுக்கு வருவார் அப்படின்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் வந்து கிட்டத்தட்ட அவ்வளோ மணி நேரம் இவருக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப விஜய் அவர்கள் ஏன் அவரோட ரசிகர்களை இவ்வளோ வெயிட் பண்ண வச்சாரு? சரியான டைமுக்கு கிளம்பி இருக்கணுமா இல்லையா? அப்படி இல்லை அப்படின்னா இவர் என்ன வந்து இன்டிமேட் பண்ணிருக்கணும்? எப்பா நான் டைமுக்கு கிளம்பல, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, அதனால எனக்காண்டி யாரும் வெயிட் பண்ணாதீங்க, நான் இந்த டைமுக்கு தான் வருவேன் அப்படின்னு அவர் வர வேண்டிய டைம் வந்து சொல்லியிருப்பாரா இல்லையா? ஏன் வந்து விஜய் அவர்கள் ரசிகர்களை இவ்வளவு தூரம் வெயிட் பண்ண வச்சாரு அப்படின்னு தாங்க நமக்கு தெரியல. இப்ப அடுத்து மெயின் தப்பு யார் மேல அப்படின்னா நம்ம தமிழக காவல்துறை மேலதான். ஏன்னா விஜய் அவர்களுக்கு எட்டே முக்காலுக்கு தான் நாமக்கல்ல பேச பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பன்னெண்டு மணிக்கு தான் கரூர்ல பேச பெர்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா நாமக்கல்லையும் அவர் கொடுத்த டைம்ல வந்து பேசல, கரூர்லயும் அவர் கொடுத்த டைம்ல வந்து பேசல, ஏழு மணிக்கு மேலதான் வந்து அவர் பேசியிருக்காரு. இப்படி இருக்கும்போது தமிழக காவல்துறை எதுக்கு அவருக்கு பெர்மிஷன் வந்து கொடுத்தாங்க? கரெக்டான டைமுக்கு பேசுனா பேசுங்க, உங்க டைம் மீறி போச்சு, இந்த இடத்துல நீங்க வந்து பரப்புரை வந்து நடத்தக்கூடாது, இவ்வளவு தூரம் கூட்டம் கூடிருச்சு, இது சரியா வந்து இருக்காது அப்படின்னு ஆல்ரெடி தமிழக காவல்துறை கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? இவ்வளோ பெரிய சம்பவத்தை நடக்க விட்டு வேடிக்கை பார்த்திருக்காங்களே. உண்மையிலே இந்த விஷயத்துல தமிழக காவல்துறை மேலதாங்க ஒரு பெரிய தப்பு இருக்கு. அவங்க ஆல்ரெடி இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத முன்கூட்டியே தெரிஞ்சு இவ்வளோ கூட்டம் இருக்கு அப்படின்னவனே பெர்மிஷன் வந்து கொடுத்துருக்க கூடாது. அந்த இடத்துல வந்து பெர்மிஷன் வந்து கட் பண்ணிருக்கணும். அந்த மாதிரி அவங்க பெர்மிஷன் கொடுக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் வந்து நடந்திருக்காதுங்க. அதனால இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா இதுக்கு தமிழக காவல்துறையோட அலட்சியம் தான் காரணம். உண்மையிலே இந்த விஷயத்துல எனக்கு கோவம் வர்றது யார் மேலன்னு கேட்டா விஜய் ரசிகர்கள் மேலதாங்க. உண்மையில அவங்களுக்குலாம் அறிவு இருக்கா இல்லையானே தெரியலங்க. அவரோட தலைவரை பார்க்க போறேன்னு சொல்லி அவரோட குடும்பத்தை குழந்தைங்கள்லாம் வந்து ஏன் கூட்டு போறாங்க? அதான் அவங்களோட தலைவரே சொல்லியிருக்காருல்ல, பெண்கள் யாரும் வராதீங்க, குழந்தைங்க வராதீங்க, வயசானவங்க வராதீங்கன்னு சொல்லி. அப்புறம் எதுக்கு அவங்களோட குடும்பத்தை வந்து கூட்டு போறீங்க? இப்ப எத்தனை குழந்தைங்க உயிரிழந்திருக்காங்க தெரியுமா? இதையெல்லாம் பார்க்கும்போது வயித்தெரிச்சலா இருக்குங்க. நம்மளோட குடும்பத்தை யாருங்க பாப்பா? இப்ப இவ்வளோ பெரிய விஷயம் வந்து நடந்திருக்கு. இந்த விஷயம் நடந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஆயிடுச்சு. ஆனா இன்னும் விஜய் அவர்கள் கிட்ட இருந்து ஒரு அறிக்கை கூட வரல. அவர் தானே சொன்னாரு மக்களுக்காண்டி நான் இருப்பேன் நான் இருப்பேன்னு சொல்லி.
இன்னும் ஒரு அறிக்கை கூட வெளியிடாம இருக்காரு. ஆனா நம்மளோட குடும்பத்துல யாராவது போயிட்டா நமக்கு தானே வந்து கஷ்டமா இருக்கும். இனிமேலாவது அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட பொழப்பையும் குடும்பத்தையும் பார்க்க பாருங்க. இந்த பரப்புரை கூட்டத்துல உயிரிழந்தவங்களுக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கிறேங்க. இனிமேல் இந்த மாதிரி ஒரு சம்பவம் எப்பயுமே நடந்துடவே கூடாதுங்க.